எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் பூரி குருமா வைக்கிறேங்க. வீட்டில் இருக்கிறது சிம்பிளான ஐட்டத்தை போட்டு வைக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கங்க. பச்சை மிளகாய் பாருங்க, ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாயும் கறிவேப்பிலையும் ரெண்டையும் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக வணக்கி விடுங்க. நம்ம வேறு எதுவும் போட கிடையாதுங்க, வெங்காயம் மட்டும்தான். அதனால வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா வணங்கணுங்க. கொஞ்சம் நல்லா வணங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு வணக்கி விடுங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டு உப்பு போட்டு வதக்கி விட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. நான் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க, ரெண்டு தக்காளி. நீங்கள் வேணும்னா தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னாலும் இது விட்டுடலாம். போடணுங்கிறது கிடையாது. நான் இன்றைக்கி போடுறேன். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு எதுவுமே சேர்த்துலிங்க. சுகருக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சுகருக்கு சேர்த்த தேவையில்லை. வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம் உருளைக்கிழங்கும், இல்லைன்னா விட்டுடலாங்க. சிம்பிளான ஐட்டத்தை வச்சு தான் இன்றைக்கி நான் சும்மா மசாலா செய்ய போகிறேன் பூரிக்கு. பார்த்துக்குங்க, அரை வேக்காடாக வெந்தால் போதுங்க. அதிகம் வணங்கினா நல்லா இருக்காது. பார்த்துக்குங்க, இது மாதிரி வணங்கியிருந்தால் போதும். நான் வேறு எதுவும் பண்ணலைங்க. மூணு ஸ்பூன் கடல மாவு போட்டு தான் கரைச்சி குருமாவுக்கு நான் பூரி மசாலா ரெடி பண்ணியிருக்கிறேன். சிம்பிளான ஐட்டம் தாங்க, நீங்களும் வச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க பூரி மசாலா. ஒரு பத்து நிமிஷம் கொதித்து வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம். பூரி மசாலா ரெடி. பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதோ பார்த்துங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ஐட்டம் வீட்டில் இருக்கிறத போட்டு செய்யலாம். அவ்வளோதான், மசாலா ரெடிங்க. ஆஃப் பண்ணிடலாம். மறக்காமல் புனிதம்மா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.